Praise Lord brothers and sisters, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் இந்த வார்த்தை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தேவ வார்த்தை சங்கீதம் புஸ்தகம் 29வது அதிகாரம் 11வது வசனம். கர்த்தர் தமது ஜனத்திற்கு பலன் கொடுப்பார், கர்த்தர் தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, இந்த நாட்கள்ல பலன் இல்லை. எத்தனையோ பிள்ளைகள் இந்த நாட்கள் என்ன சொல்றாங்க, எங்களுடைய கடமைகளை செய்ய எங்களுக்கு பலன் இல்லாம இருக்கிறோம். ஆனா என்னெல்லாம சொல்றாங்க, எப்படின்னா பலன் இல்ல, வேலை செய்ய பலன் இல்ல, படிக்கிற பிள்ளைகளாம் ஞாபக சக்தி இருக்குது, ஸ்கூலுக்கு போகும்போது நடக்க பலன் இல்லைன்னு சொன்ன மாதிரி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு காரியங்களை சொல்றாங்க. நீங்களே நினைச்சுடுங்க, உங்க வாழ்க்கையில எந்தெந்த காரியத்துல எல்லாம் நாங்க பலவீனமா இருக்கிறேன்னு நினைக்கிறீங்களோ அந்த காரியத்துக்காக தான் தேவன் உங்களோடு இந்த நாட்களை பேசிக் கொண்டிருக்காரு. சரியா? தேவன் சொல்றாரு, மான்கள் நீரோடைய வாஞ்சித்து கதறுவது போல என் ஆத்துமா உம்மேல் தாகமா இருக்குது. மான்களை போல தேவ பிள்ளைகளே வாஞ்சித்து, அந்த வாஞ்சை ஆத்தும தாகம் உங்கள்ட்ட இருந்துன்னா கண்டிப்பா சோர்ந்து போக மாட்டேங்க. ஏன்னா மான்கள் என்ன செய்யுதுமா தேவ பிள்ளைகளே, மான்கள் அப்படி பாஞ்சி ஒரு சிங்கமோ அந்த சிங்கமோ இல்ல வேற மிருகங்களோ விரட்டும் போது அது பயங்கரமா ஓடுமா. ஓடும் போது கால் என்ன செய்யுமா, கொஞ்சம் அதுக்கு அப்படியே லேசா அதுக்கு ஒரு கால் வலிக்குதுன்னு தெரிஞ்சா கொஞ்சம் அது ஏன்னா அக்கினி பயங்கர ஸ்பீட்ல வர்றதுனால பயங்கர காலம் பயங்கர ஹீட்டா இருக்கும். என்ன செய்யுதுன்னா கொஞ்சம் தண்ணியில காலை லேசா லேசா அப்படி காமிக்குமா, லேசா காமிச்சு அதிகமாக ஓடுமா. எந்த சிங்கத்தாலும் அதை விரட்ட முடியாது, அவ்வளவு ஸ்பீடா போகுமா. ஹல்லேலூயா. இந்த நாட்கள்ல எவ்வளவு போராட்டம் வந்தாலும், எப்படி அது மனுஷாலோ மிருகங்களாலோ அந்தகாரத்தின் வல்லமைகளாலோ பிசாசின் போராட்டத்தினாலோ எது வந்தாலும், எந்த துஷ்ட மிருகங்களாலும் எது வந்தாலும், அதிகாரத்தினாலும் மனுஷிகத்தினாலும் எது வந்தாலும் தேவ நீங்க என்ன செய்யணும், தேவ சமூகத்துல மான்களை போல உங்க காலை கொஞ்சம் வச்சீங்கன்னா ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். ஹல்லேலூயா. எந்த சூழ்நிலையும் தேவன் உங்களை கைவிட்டு என்ன செய்வாரு, கைவிடவே மாட்டார் தேவ பிள்ளைகளே. ஏன்னா நீங்க ஆண்டவர் பிள்ளைகள். தேவன் தேவ பிள்ளை ஒரு நிமிஷம் கூடி அந்த இன்னைக்குள்ள வசனத்தை வாசித்து பாருங்க. என்ன சொல்றாரு, கர்த்தர் தமது ஜனத்திற்கு பலன் கொடுப்பார். நீங்கள் பலவீனம் அடைஞ்சு என்னால இனி என்னுடைய வாழ்க்கையில ஒண்ணும் செய்ய முடியாதுன்னு நீங்க நினைச்சாலும் உங்களை செய்ய ஆண்டவர் பலத்தை கொடுப்பார். தேவ பிள்ளைகளே, இந்த நாட்கள்ல இந்த செய்தியை நீங்க ஆஸ்பத்திரியிலயோ வீடுகள்லயோ எந்த இடத்துல வேலை ஸ்தலத்திலயோ எங்க இருந்து கேக்குறீங்களோ அந்த இடத்துல இருந்து நீங்க சொல்லணும், எஸ், நான் ஒரு பலவீனன் அல்ல, ஆண்டவர் என்ன செய்யறாரா, சத்துவம் இல்லாத சத்துவத்தை கொடுக்கிற ஆண்டவர், பலவீனமானவனுக்கு காண்டாமிருகத்துக்கு போன பலத்தை கொடுக்கிறாரா. காண்டாமிருகம்னா என்ன, பயங்கரமான ஒரு மிருகம். அதுக்கு பலனை யார் கொடுக்க முடியும்னா ஏசப்பாவால தான் கொடுக்க முடியும். இந்த உலகத்துல எல்லாரும் சொல்லுவாங்க, ஐயா ஒரு மெடிசன் எடுத்தாலும் எது எடுத்தாலும் சொல்லுவாங்க, கடைசியில டாக்டர்ஸ் என்ன சொல்றாங்க, நீங்க ஆண்டவர்கிட்ட பிரேயர் பண்ணுங்க, ஆண்டவரை பார்த்துருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால இந்த உலகத்துல நம்ம யாரை பார்க்கணும், முத ஏசப்பாவை தான் பார்க்கணும். வேதத்துல பாருங்க, அநேக வியாதியோடு வந்த எங்களை போராட்டத்தோடு வந்த ஸ்திரீகள் எல்லாம் ஆண்டவரை தான் பார்த்தாங்க. முத எல்லாம் இழந்து அதுக்கப்புறம் கடைசியா எனக்கு ஒண்ணுமே இல்லை, இனி வாழ்க்கை முடிஞ்சு போச்சுன்னு நிக்கிற நேரத்துல தான் ஆண்டவரை தேடி வந்தாங்க. அப்ப நம்ம என்ன செய்யணும்? நம்ம வாழ்க்கையில ஒரு சின்ன பிரச்சனை வந்தாலும் நம்ம பிள்ளைகளுக்கும் கற்றுக் கொடுக்கணும். இந்த நேரத்தில் நீங்க எந்த பெரிய மோசமான சூழ்நிலை இருந்தாலும் ஆண்டவரை தேடுங்க. ஏசப்பா, இந்த காரியத்துல என்னால நடக்க முடியல, நிக்க முடியல, பேச முடியல, நீங்க எனக்கு உதவி செய்யுங்க ஏசப்பான்னு கேட்கும் போது உங்க மலை போல உள்ள பிரச்சனை எல்லாம் பனி போல உருகிட செய்வார். பிள்ளைகளே, உலகத்துல ஏசப்பா மட்டும்தான் நமக்கு பலனை கொடுக்க முடியும். இன்னொன்னு புரிஞ்சுக்கிற சமாதானம். சமாதானம் யாராச்சும் கொடுக்க முடியுமா? கடையில போய் ஒரு கிலோ சமாதானம் தாருங்க, ஒரு கிலோ சந்தோஷம் தாருங்கன்னா கிடைக்குமா? தேவ பிள்ளையே, ஏசப்பாவிலதான் இந்த சமாதானத்தை கொடுக்க முடியும். உலகத்துல பெரிய பெரிய கோடிகள் எல்லாம் அழித்து பெரிய பெரிய பிசினஸ்ல லாஸ் ஆகி கண்ணீரோடு நம்ம எப்படி மீண்டு எழும்ப போறேன், எப்படி நான் எனக்கு ஒரு நிம்மதி இல்லையே, நான் எப்படி இதை தொடங்க போறேன், அடுத்து நான் இதை என்ன செய்ய முடியும்னு பதறி போயிருக்கிறாங்க. பல லட்சங்கள் கோடிகளை அனைத்து நஷ்டமாக்கி நீங்க இந்த நாட்கள்ல பிசினஸ்ல வேலையில நஷ்டப்பட்டு போய் இருக்கீங்களா? கண் கலங்கி இனி தற்கொலை தான் பண்ணணும்னு அந்த சூழ்நிலையில இருக்கீங்களா? இந்த செய்தி கேட்டு இந்த செய்தி உங்களுக்கு தாங்க தேவ பிள்ளைகளே. ஏசப்பா உங்கள்கிட்ட தான் பேசிட்டு இருக்காரு. எவ்வளவு போராட்டங்கள் வந்தாலும் அது எவ்வளவு பிரச்சனை இல்லை. ஆண்டவருக்கு ஒரு தூசியை போல ஒரு முடி, ஆண்டவர் உங்க தலையில உள்ள ஒரு முடி கூட ஆண்டவர் சித்தம் இல்லாத விழாதுன்னு சொல்லியிருக்காரு. அப்படி இருக்கும்போது உங்க எல்லா பிரச்சனைக்கும் ஒரு முடிவு, ஒரு முற்றுப்புள்ளி உண்டா இல்லையா? 100க்கு 100 தருவார். நீங்க அதுக்காண்டி கவலைப்படாதீங்க, கலங்காதீங்க. உலகத்துல ஆதி காலத்துல கூட ராஜா என்ன செஞ்சார்? யாரு? எசேக்கியா ராஜா. அவரு ஆண்டவர்கிட்ட அற்புதத்தை பெற்றுக்கொண்டாரு, ஜீவனை பெற்றுக்கொண்டாரு, இவ்வளோ அதிசயங்களை பெற்றுக்கொண்டாரு. ஆனா எதிராளிகள் வரும்போது அவங்கள்ட்ட எதை காமிச்சு கொடுக்கிறாரு? தேவன் செய்த நன்மை சொன்னாரா? அவர் என் வியாதியை இயேசப்பா சுகமாக்கினார், எனக்கு இவ்வளோ அதிசயங்களை செய்தார்னு சொன்னாரா? இல்லவே இல்லை தேவப்பிள்ளை. அவர் வச்சிருக்க எல்லா பொக்கிஷ ஆலைகளை எல்லாம் எல்லா இடத்தையும் கொண்டு காமிச்சாரு. அதுல என்ன செஞ்சாங்க? அவரையும் அடிமையா கொண்டு போயிட்டாங்க. அவருக்கு பிள்ளைகளை விட ராஜாக்களுக்கு அரண்மனையில் வேலைக்காரரா மாறினாங்க. அவர் பொக்கிஷம் எல்லாம் கொண்டு போனாங்க. இதனால அந்த அற்புதம், தேசப்பா செஞ்ச அற்புதத்தை பெற்றுக்கொண்ட உங்கள்ட்ட தான் சொல்றேன், உங்க பிள்ளைகள்கிட்ட நீங்க எதை கற்றுக் கொடுக்குறீங்க? உங்க பிள்ளைகள்கிட்ட ஏசப்பா எனக்கு என்னெல்லாம் செஞ்சாரு அதெல்லாம் சொல்றீங்களா? அவங்க போகும்போது ஏசப்பா சின்ன பிள்ளையில இருந்து தேவன் செய்த எல்லா நன்மைகளும் நீ சின்ன பிள்ளையில இருந்து அந்த பிள்ளைகள் கற்றுக் கொடுக்க கற்றுக் கொடுக்க அவங்க ஒவ்வொரு தேவைகளுக்காக மனுஷன் நோக்கி பிள்ளைகள் பார்க்காது, தேவ பலனை நோக்கி பார்ப்பாங்க. அவங்களுக்குள்ள ஒவ்வொரு பலத்துக்கு ஒரு போராட்டம் வந்துட்டு, ஒரு வியாதி வந்துட்டு, பிரச்சனைகள் வந்துட்டுனா ஏசப்பாட்ட நம்ம கேட்கணும்னு சொல்லி அந்த பிள்ளைகள் ஏசப்பாவை நோக்கி பார்ப்பாங்க. நீங்க அதை கற்றுக் கொடுக்காம உங்களை இருக்கிற நாங்க இந்த இவ்வளவு சம்பாதிச்சோம், எங்க மூளையை பயன்படுத்தி தான் இப்படி செஞ்சோம் அப்படி செஞ்சோம்னு சொல்லி நீங்க செஞ்சீங்கன்னா உங்க பிள்ளைகளுக்கும் சந்ததிகளுக்கும் எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அந்த ஒரு பலத்துக்காண்டி தேவ சமூகத்துக்கு போகிறத விட ஒவ்வொரு பிள்ளைங்களும் ஹாஸ்பிட்டலை நோக்கி தான் போகும். அது உங்களுக்கு தேவையா? எந்த சின்ன காரியத்துக்கும் நீங்க அற்புதங்களை பெற்றீங்கல்ல, அதே அற்புதத்தை உங்க பிள்ளைகளை பெறுவதற்கு ஏசப்பா பற்றி சொல்லுங்க. ஏசப்பா உங்களுக்கு செய்த ஒவ்வொரு நன்மைக்கும் சொல்லுங்க. அந்த நன்மைகளை செய்ய அந்த பிள்ளைகள் சொல்ல சொல்ல உங்க தலைமுறை ஆசீர்வதிக்கப்படும். இப்பொழுதும் பலன் கொடுக்கிற தேவ சமுதாய ஜெபிப்போமா? என்ன பலன் கொடுக்கிறாரு? ஹல்லேலூயா. தேவ பலன். எவ்வளவு போராட்டம் வந்தாலும் பிரச்சனை வந்தாலும் அதை மேற்கொள்ள தாவீது ராஜா மேற்கொண்டார்ல கோலியாத்த, அந்த பலத்தை உங்களுக்கு தர போறாரு. அதுக்காக ஜெபிப்போமா? ஜெபம். எங்கள் பரிசுத்த பரலோக ராஜாவே, நேற்றும் இன்றும் மாறாதவரே, ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில் வாசம் செய்கிறவரே, உம்மை நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் ராஜா. ஆண்டவரே, என் ஜனத்துக்கு பலத்தை கொடுத்து சமாதானத்தை கொடுப்பேன்னு சொன்னீரப்பா. இந்த நாள்ல ஆண்டவரே உம்முடைய தேவ பலத்தினால் இந்த நாள்ல ஆஸ்பத்திரியில, வீடுகள்ல, ரோட்டோரங்கள, புனித ஸ்தலங்கள்ல எங்கெல்லாம் பலவீனத்தோடு பிரச்சனைகளோடு மேற்கொள்ள முடியாமல், பிசாசை மேற்கொள்ள முடியாமல், பலத்தை மேற்கொள்ள முடியாமல் ஆண்டவரே இருக்கிற எல்லா சொத்து பத்திரங்களையும் ஹாஸ்பிட்டலுக்கே கொடுத்து விட்டேன், மருத்துவருக்கே கொடுத்து விட்டேன், வைத்தியருக்கே கொடுத்து விட்டேன், கஷ்டத்தோடு இருக்கிறவங்க ஆண்டவரே இனி என்னென்ன பலவீனத்துல இருக்கிறாங்களோ எல்லா காரியத்திலையும் இந்த செய்தி கேட்டுக்கொண்டு இருக்கிற பிள்ளைகளோட வாழ்க்கையில ஒரு நல்ல விடுதலை கொடுங்க தகப்பனே, பலத்தை கொடுங்க தகப்பனே. ஆண்டவரே, இல்லாதவர்களை இருக்கிறவர்கள் செய்கிற ஆண்டவர், காண்டாமிருகத்துக்கு ஒப்பான உம்முடைய பலத்தை கொடுங்க தகப்பனே. ஆண்டவரே, புதிய உலர்ந்த எலும்புகளை உயிரடைய செய்கிற ஆண்டவர், எப்பேற்பட்ட பிரச்சனைகளா இருந்தாலும் அதுல ஒரு விடுதலை கொடுத்து ஆண்டவரே உம்மை நம்பி என் தேவனால் கூடாத காரியம் ஒன்றில்ல ஏசப்பா, என் வாழ்க்கையில 100க்கு 100, என் வாழ்க்கையில, என் மனைவி வாழ்க்கையில, என் பிள்ளைங்க வாழ்க்கையில, எங்க அம்மா அப்பா வாழ்க்கையில ஏசப்பா 100க்கு 100 உதவி செய்வார். அவருக்கு பலத்தினால எங்க அம்மா அப்பா எனக்கு, என்னை, என் குடும்பத்தை, சந்ததியை பாதுகாப்பார் என்று ஆண்டவர் விசுவாசத்தோடு ஜெபித்து ஆசீர்வாதத்தை, பலத்தை, ஆண்டவரை மேன்மையை பெற்றுக்கொள்ள இந்த செய்தி கேட்கிற தேவ பிள்ளைகள் உதவி செய்வீராக என்று மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.